இதுல அந்த நாலாவது அடியில ரெண்டாவது வரியா வர்றதை பாருங்களேன். தீங்கில்லா சிவவேடம் பூணுவானே. இறை வழிபாடு செய்யற மாதிரி வேஷம் போட்டா மட்டும் பத்தாது, அந்த வேஷம்ங்கிறது தீங்கில்லா வேஷமா இருக்கணும். பழனிக்கு பாத யாத்திரை பத்து தடவை போவாங்க. ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுறது இருபது வருஷமா கட்டிக்கிட்டு இருப்பேன்பாங்க. தேர்தல் காலம் வந்துட்டா இருநூறு ரூபாயை வாங்கிக்கிட்டு எவன் எவன் ஐயப்பனை நிந்தனை பண்றானோ, யார் யாரெல்லாம் முருக பக்தியை கேலி பண்றானோ அவனுக்கு ஓட்டு போடுவான் வெறும் இரநூறு ரூபாய்க்கு. அதைத்தான் இங்க புலிப்பாணி சித்தர் நக்கல் அடிக்கிறார் பாருங்க. தீங்கில்லா சிவவேடம், விண்ணை பிளக்கிற மாதிரி கோஷம் போட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த ஐயப்பனுக்கு விரோதமா இருக்கிறவனை அவன் பக்கத்துல என்னாவே பாவம்னு புரிஞ்சுக்கணும். தீங்கில்லா சிவவேடம் பூணுவானே. உன்னுடைய பெற்றோர்கள் காலங்காலமா வழிபட்டு வந்த உன்னுடைய குலதெய்வங்களை, உன்னுடைய சனாதன தர்மத்தை அழிக்கணும்னு சங்கம் கூட்டுறவனுக்கு போய் ஆதரவு தந்துக்கிட்டு நீ சிவவேடம் பூண்டு பிரயோஜனம் இல்லைங்கிறார்.